கும்பராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, கிரக நிலவரங்கள் எதை மாதிரி அமைப்பில் இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த பலனை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுவரை நீங்கள் பட்ட பாடுகளுக்கு இப்போ கிரக நிலவரம் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்க போகுது. படாத பாடு கிடையாது. நிறைய பொருள் விரயம், உடம்பு ரீதியான நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, தேவையில்லாத மன உளைச்சல், நிறைய பேர்கிட்ட அவப்பேர். நீங்கள் அந்த வேலையை எந்த தவறுமே செய்திருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களை பற்றி அதிகமாக தவறாக பேசியிருப்பாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு வந்து காதுக்கு வரும்பொழுது நிறைய சஞ்சலங்களை ஏற்படுத்தியிருக்கும். உங்கள் மனசளவில் பெரிய பாரத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதே போல் பொருளாதார விரயன்றது உங்களால் தாங்கிக்க முடியாத அளவுக்கு இறங்கி போயிருக்கும். ரொம்ப கீழ் மட்டத்துக்கு போகிற அளவுக்கு உங்ககிட்ட இருக்க பொருள் ஃபுல்லாக காலியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் நினச்சி பார்த்தாலே உங்களுக்கு பயமாக தான் இருக்கு இல்லையா? அதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கீங்க, பயப்படாதீங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலத்துக்கு தாங்க வந்திருக்கீங்க. இனி வருங்காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. கடந்து வந்த பாதை கடினமாக இருந்தாலும் வரக்கூடிய பாதை உங்களுக்கு நல்ல பாதை தான். பூ பாதை போட்டு தான் இறைவன் உங்களை கூப்பிடுறார், வா வந்து நடந்து பாரு. கடினமாக இவ்வளோ நாள் முள்ளுலையும் கல்லுலையும் நடந்துட்ட, இனிமேல் நல்ல பாதை இருக்குது, வா, உனக்கான வாழ்க்கை உனக்கு இருக்குது, ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இறைவன் உங்களை அழைக்கிறார். இதை பயன்படுத்திக்கும் விதத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கான பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோரையும் எளிதில் நம்பிடுவீங்க. சாதாரணமாக வந்து யார் உங்ககிட்ட கொஞ்சம் சிரிச்சியோ இல்லை ஒரு நல்ல விதமாகவோ பேசும்பொழுது உடனே என்ன பண்ணுறீங்க, நீங்கள் முழுசாக அவங்கள நம்பி உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க. வெற்றியோ தோல்வியோ அதை உங்கள் மனதில் மட்டும் வைத்தால் தாங்க அதுலேருந்து எதுவாக இருந்தாலும் நமக்கான பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அதெல்லாம் பண்ண போகிறேன்னு சொன்னதோட விளைவு எதுவுமே பண்ண முடியாமல் நிறைய இடத்துல நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. நிறைய பேர் உங்களை முதுகில் குத்திருப்பாங்க. உங்களுக்கு நான் உதவுறேன் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் அவங்க அதை அந்த தடை பண்ணுறதுக்கு அத்தனை விதத்துலையும் பண்ணி உங்களை எந்த வேலையும் செய்ய விடாமல் அதில் தோற்று போய் அசிங்கப்பட்டிருப்பீங்க. இதுலேயும் பொருள் விரயம் நிறைய ஆயிருக்கும். உடல் ரீதியான நிறைய பிரச்சனையும் சந்திச்சிட்டீங்க. கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு உதவும் மனப்பான்மை ஓரளவுக்கு இருக்கலாம், ஆனால் எக்கச்சக்கமாக இருந்தால் இப்படி தாங்க கஷ்டப்படணும். நல்ல எண்ணத்தோடு எல்லாமே செயல்படுத்துவீங்க. இலகிய மனசோடு எல்லாரையும் பார்ப்பீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. இதனால உங்களை ஏமாளின்னு மற்றவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் ஏமாளியெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப நல்ல மனிதர்கள், இறைவனுக்கு பிடித்தவர்கள். எல்லாத்தையும் எல்லாருக்கும் வேணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிற உங்களை எப்படி இறைவனுக்கு பிடிக்காம இருக்கும்? அதனால தான் இவ்வளோ கஷ்டத்துலேயும் மன உறுதியை மட்டும் கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது காரணம் அதுதான்.
கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதும் தைரியமானவர்கள், மனோதைரியம் படைத்தவர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் சரி பண்ணிக்குவேன், என்னால் முடியும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் அதுவே அதிகமான பிரச்சனை வரும்பொழுது மன உளைச்சலுக்கு ஆளாக்க தான் செய்வீங்க. வேற வழி இல்லை, மனுஷங்க தானேங்க நம்மளும். என்னதான் மன உறுதியாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல நம்ம பலகீனம் ஆகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல நம்மளை சுற்றி. நல்லது நினைக்கிறவங்க யாருமே இல்லையே. கீழே விழுந்தா தூக்கி விடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லாமல் தானே தவிச்சிருக்கீங்க. கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் நீங்கள் படுற பாடு கஷ்டம் எல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க அதை கண்டு காணாமல் போயிட்டே இருப்பாங்க. இல்லை ஏளனப்படுத்தி சிரிச்சுட்டு போவாங்க. இந்த கண்டு காணாமல் போகிறவங்கள கூட விட்டுடலாங்க. உங்களை மேலும் மேலும் எரிச்சலாக்கி உங்களை என்ன பண்ணுறது சிந்தனையில் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு உங்களை கூட்டிட்டு வந்து விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இவங்களெல்லாம் எந்த காலத்துலையும் நீங்கள் ஏற்றுக்காமல் இருக்கிறது நல்லது. இவங்களெல்லாம் கடைசி வரைக்கும் விலக்கி வச்சுட்டிங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. ஏன்னா வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் மறுபடியும் உங்ககிட்ட வந்து அவங்க பழகுவாங்க, உங்களை மறுபடியும் கஷ்டப்படுத்துறதுக்கு பார்ப்பாங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு முறை கஷ்டம் தெரியாமல் அனுபவிக்கலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் அனுபவிக்கிறது நம்மளோட இயலாமையாக இருக்கும். அதனால் தேவையில்லை. ஒரு சிலரை அந்த இடத்துலையே நாம் விட்டு விடுறது ரொம்ப நல்லது. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இனி வரக்கூடிய கால கிரகங்கள் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான். உங்களுக்கு ராசிநாதனே சனி பகவான் தான். எதுக்கு எடுத்த உடனே சனி பகவானை பற்றி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிநாதன் சனி பகவான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பலனை முதல்ல கொடுக்குறாருன்னு பார்ப்போம். சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறாருங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோய் அந்த மாதிரி பிணி அந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு சோர்வு, டயர்டாக இருக்கிறது, உடம்பு ரீதியான சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. சனி பகவானால் இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனை. இனி பொருளாதார விரயமோ இல்லை தேவையில்லாத வம்பு வழக்கோ வராதுங்க. ஆனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதோ ஒரு சின்னதாக எப்பயுமே ஒரு பாரமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. அதே போல் உடற்பயிற்சி, தேக பயிற்சி அதிகமாக பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம்னா பண்ணிவிடுங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த உடம்புல இருக்க பிரச்சனையும் தீந்துரும், மன சோர்வும் தெளிவாயிடும். ஏன்னா உடற்பயிற்சி தாங்க உடம்புக்கு தேக ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் அலட்சியமோ சோம்பேறித்தனமோ இல்லாமல் ஓரளவுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணும் பொழுது நிறைய மாற்றத்தை உடல் ரீதியாகவும் பார்க்கலாம், மனசு ரீதியாகவும் பார்க்கலாம். சனி இப்படி இருக்கே, நான் எப்படி என்ன பண்ண முடியும், சனி தசையால் ஏற்கனவே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இன்னமும் எனக்கு இதே மாதிரி இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, துர்க்கை வழிபாடு மட்டும் சிறப்புங்க. ராகு காலத்தில் போயிட்டு துர்க்கைக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இதை தொடர்ந்து செய்யலாம். முடிந்த வரைக்கும் தொடர்ந்து செய்யுங்க. எனக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதா நான் செய்யிட்டேன்னா செய்யுங்க, இதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடவுளுக்கு எப்போ தீபம் ஏற்றினாலும் அது நல்லது தான். ஒரு சில நேரத்தில் எழுத்தும் போது உடனடியான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் துர்க்கை வழிபாடை ராகு காலத்தில் செய்யுங்கன்னு சொல்கிறது.
அதே போல் எலுமிச்சம்பழம் போட்டு தீபம் ஏற்றாதீங்க. சாதாரண அகலில் நெய் ஊற்றி ஒரு திருச்சல் போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் எந்த பிரச்சனையும் வராது. மனசு ரிலாக்ஸ் ஆகிடும், உடம்பு ரிலாக்ஸ் ஆகிடும், உடம்புல பிரச்சனை இருக்காது. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு சிறந்த வழிபாடாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால துர்க்கை வழிபாடை கண்டிப்பாக பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்கள் கிரகங்களுக்கு சூரியன் சிறப்பாக இருக்கார். இது நல்ல பலனை கொடுக்குதுங்க. எந்த விதத்திலையும் இனி வந்து உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. உங்கள் பேர் புகழை யாரும் கெடுக்க முடியாது. இது வரைக்கும் உங்கள் பேரை கெடுத்து வச்சவங்க எல்லாருமே இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது கௌரவம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு அலட்சியமாக பார்த்தவங்க, உங்களை ஒரு மனுஷனாக கூட பார்க்காத இருந்தவங்க, எதுவும் தெரியாத மாதிரி போனவங்களாம் இப்போ திரும்பி பார்ப்பாங்க. அதுவும் மரியாதையாக பார்ப்பாங்க, கௌரவமாக பார்ப்பாங்க. அதுக்கு மாற்றத்தை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உங்களுக்கான காலங்கள் நல்ல காலமாக ஏற்பட போகுதுங்க. பொற்காலமாக வரப்போகுது. அந்தஸ்து ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், செய்கிற இடத்துல ஒரு மரியாதை கிடைக்கும். அதாவது பொருளாதாரத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சம்பள உயர்வோடு உங்களுக்கு பதவி உயர்வும் கொடுக்குறாரு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை ஏதாவது இருந்தாலும் இப்போ நீங்கள் செய்யலாம். நான் லோன் கேட்டுட்டு இருந்தேன், இது வரைக்கும் எனக்கு வந்து அரசாங்க லோனே கிடைக்கலன்றவங்களுக்கு கவர்மெண்ட் லோன் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எதிர்பார்க்கலாம். எல்லாமே ஓரளவுக்கு சூரியனால் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. அதனால் நல்லது நடக்க போகுது, நம்பிக்கையோடு இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. இதனால் என்ன பெரிய பிரச்சனை வருமானா நிச்சயமாக பெரிய பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சரியாக இருக்கும் பொழுது அந்த ஒரு கிரகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை மற்ற கிரகங்கள் சரி பண்ணிடும். அதுக்கு நாமளும் சரியாக இருந்துட்டா மட்டும் போதும். மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். ஒரு கிரகம் சரியில்லைன்னா அப்படியே எல்லாமே சரியில்லாமல் கீழே பாதாளத்துக்கு போயிட போகிறதில்ல. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு எளிமையாக இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு இதை புரிஞ்சு இதை நடந்துக்கிட்டாலே போதுங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது நாம் எப்படி இதில் செயல்பட்டால் சரியான அமைப்பு ஏற்படும்ட்டு. இப்போ சந்திரன் உங்களுக்கு பகையாக இருக்குது. இது மன சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும். நீங்கள் உடனடியாக டக்குன்னு ஒரு கோவம் வராமல் இருக்கும், ஏதோ ஒரு தப்பாக தெரியும். இதெல்லாம் கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு தப்புமே இருந்திருக்காது. சாதாரணமாக நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போதே ஒரு சஞ்சலமாக இருக்கும், ஏதோ விரக்தியாக இருக்கும். என்னடா இது நம்ம ஒன்றுமே இன்றைக்கி நல்லா தானே இருக்குது நம்மளை சுற்றி, ஆனால் நாம் ஏன் டென்ஷனாக இருக்கும்னு உங்களுக்கே தோன்ற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் ஆகாமல் பார்த்துக்கணும், டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது நீங்களாக நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா மன கஷ்டத்துலேயே தான் இருக்க முடியும். எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு ஃபஸ்ட்டு உறுதியாக நம்புங்க.
இந்த உறுதியான எண்ணம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படாது. மன உறுதியை மனசை மட்டும் வலுவாக வச்சுக்கோங்க. பாரத்தை ஏற்றிக்காதீங்க. மன பாரத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடந்து வந்த பாதை கஷ்டம்தான், தேவையில்லாமல் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இருந்தாலும் அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்படி முன்னேற முடியும்? கோபம் வரதான் செய்யும். இதெல்லாம் நடந்துச்சே, எனக்கு இதெல்லாம் பண்ணிட்டாங்களே, நான் இப்படியெல்லாம் பண்ணி என்ன இது பண்ணிட்டாங்களே, கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு கோபம் வரதான் செய்யும். பரவாயில்லைங்க, அவங்களும் சாதாரண மனுஷங்க தான் நினச்சி பாருங்க. அவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது தப்பே பண்ணாமல் இருக்கிறதுக்கு. சாதாரண உங்களை விட சாதாரண மட்டமான மனுஷங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கோபமே வராது. அதனால் முடிந்த வரைக்கும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்காதீங்க. மனசுல எப்பயும் ஒரு பாரத்தையோ கோவத்தையோ ஏற்றிக்காதீங்க. இது உங்கள் உடம்புக்கும் பிரச்சனையை கொடுத்துரும். அதனால சந்திரன் இப்படி இருக்கும் பொழுது ரொம்ப உஷாராக இருங்க. அதே போல் சந்திராஷ்டமம் வருது பாருங்க, அப்போ ரொம்ப உஷாராக இருங்க. அந்த 2 தினம் மாதத்தில் 2 நாள் வரும். வளர்ப்பிறை ஒன்று, தேய்பிறையில் ஒரு நாள் வரும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ தேவையில்லாமல் பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வருவாங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு. அன்றைய தினம் எதையும் பேச்சுவார்த்தைக்கு வச்சுக்காதீங்க. அன்றைய தினம் தேவையில்லாமல் கோவப்படாதீங்க. அமைதியாக இருங்க, நிதானமாக இருங்க. அன்றைய தினம் தன்னால் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு கவலையோ துக்கமோ தேவையில்லாமல் சஞ்சலங்கள்லாம் ஏற்பட தான் செய்யும். அன்றைய தினம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டா போதும். அதே போல் சந்திரன் சரியில்லாத பொழுது தினம்தோறும் இஞ்சி சேர்த்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஏதோ ஒரு வகையில் இஞ்சி உணவில் சேர்த்துக்கிட்டாலே போதுங்க, பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. அதே போல் சந்திரனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே வராது. மனசு ரீதியாக நமக்கு குழப்பத்தை மட்டும் ஏற்படுத்தி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க, அருமையாக இருக்கார். இவ்வளோ நாளாக மனசை போட்டு குழப்பப்படுத்திட்டு இருந்த சந்திரன் புதன் வந்து அறிவை தெளிவுபடுத்தி மனசை சரி பண்ணிடுவார். இதுதான், ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைனா இன்னொரு கிரகம் அதை சரி பண்ணுறதுக்கான காலகட்டத்தை ஏற்படுத்தி தான் கொடுக்கும். இப்போ புதன் உங்களுக்கு சிந்தனையில் தெளிவு கிடைக்கும், தெளிவாக யோசிப்பீங்க. அப்படி இருக்கும்போது மனசஞ்சலம் ஏற்படாதுங்க. நல்லது நடக்க போகுது, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கிற காலமும் இதுதான். நல்லா இருப்பீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நட்பாக இருப்பார் எல்லா இடத்துலையும். புதன் பகவான் உங்களுக்கு நட்பாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு தேவையானது தன்னால் கிடைக்கும். எதா இருந்தாலும் சிந்திப்பீங்க. இவ்வளோ நாள் சிந்திக்காமல் நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் போயிட்டு விழுந்துட்டீங்க. இப்போ சிந்திப்பீங்க, இதை செய்யலாமா வேணாமா. ஏற்கனவே நிறைய பாடம் கற்றுக்கிட்டீங்க இல்லையா, இப்போ நிறைய யோசிக்க தான் செய்வீங்க. யார் வந்து எது சொன்னாலும் இனி நம்ப மாட்டீங்க. ஓரளவுக்கு சுதாரிக்கிற அளவுக்கு தான் இருப்பீங்க. அதுக்கு மேலே நீங்கள் நம்பினீங்கன்னா பிரச்சனை ஆயிடுங்க. ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க. அதை தான் நான் சொல்கிறேன். தேவையில்லாமல் யாரோட இதுக்கும் போயிட்டு எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அதுக்கு செயல்படுத்துறதை நிறுத்துங்க. உங்களை மட்டும் நம்புங்க.
உங்கள் உறுதியை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல செயல்படுங்க, அதுதான் வெற்றி கிடைக்கும். அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார் பாருங்க. அப்போ எல்லாம் தொடர்ந்து நல்ல இடத்துல இருந்து ஏதோ ஒன்று ஒன்று தானே சரியில்லை, அது சரியாக போயிடும். அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. வலுவான கிரகங்கள் எல்லாம் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது எல்லாமே சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். குரு உங்களுக்கு நல்லா இருக்கிறது நிறைய மாற்றம் ஏற்படுங்க. பொருளாதார மாற்றம் ஃபர்ஸ்ட் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் இல்லாமல் தவித்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கடன் அதிகமாக இருக்கும், தலைக்கு மேலே கடன், வட்டிக்கு மேலே வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறது தெரியலன்றவங்களுக்கெல்லாம் இப்போ வழி கிடைச்சிரும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான பணம் உங்களுக்கு வந்து சேரும். உறுதியாக இருங்க. குரு உங்களுக்கு நல்ல வழியை காமிப்பார். அதே போல் குரு பகவானால் தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் தொழில் வளர்ச்சி இல்லை, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. வேலையே இருந்த வேலையும் விட்டுட்டேன், புதுசாக வேலையும் கிடைக்கல, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன்னு கஷ்டப்படுவீங்க. ஒரு சிலவங்க அந்த வேலை பிடிக்குதோ இல்லையோ அந்த வேலையை ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. காரணம் அந்த குடும்பத்துக்காக அவங்க கஷ்டப்படுறவங்க. என் குடும்பம்னு ஒன்று இருக்கே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு பிடிக்கல தான், ஆனால் நான் இதை தொடர்ந்து செஞ்சு தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பிடித்தா மாதிரியும் அவங்க அனுபவத்திற்கு தகுந்தா போலையும் இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக முதலீடு பண்ணி நான் எதாவது செய்யலாமான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக இப்போ அதை தவிர்ப்பது நல்லதுங்க. இப்போ ஒரு 3 ஆண்டு காலத்துக்கு அதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லை நான் செஞ்சு தான் ஆகணும், என்கிட்ட இருக்குது, நான் எதாவது பண்ணுவேன், என்னால் முடியுன்றவங்க நல்லா யோசித்து செயல்படுங்க, சிந்தனையை சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தில் எல்லாமே எப்படி இருக்குது, சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குனீங்கன்னா நல்லது. இப்போ போய் இருக்கிற பொருளாதார நிலையில் போயிட்டு விட்டுட்டு வந்துடாதீங்க. அது ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் செய்து தான் ஆகணும்னா உங்கள் சுய ஜாதகத்தில் போய் பாருங்கள். அது செய்யலான்னு அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி செய்யணும், ஏதா செய்யணும் என்னன்னு பிளான் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். எல்லாத்தையும் தெளிவாக பிளான் பண்ணிவிட்டு செஞ்சால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் இருக்குது, நல்ல பலன் கிடையாது. இதில் போனால் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு உறுதியாக சொல்ல முடியாத இடத்துல இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது கரெக்டாக சொல்லிடுவாங்க. பொது பலனாக சொல்லும் பொழுது கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ஜாதகத்தை பார்த்துட்டு இறங்குங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. ஒரு 3 ஆண்டு காலத்துக்கு அமைதியாகவே இருங்க, அதான் நல்லது. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை நிறைய தீரப்போகுதுங்க. அதே போல் பல நாட்களாக இருந்து வந்த பகையும் தீரும். தேவையில்லாத பகையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அது தன்னால் விலகிடும். குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது பகைகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் நிறைய வருவாங்க, புதிய நண்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உறவினர்களும் வருவாங்க, ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. அவங்க சரியானவங்களா நல்லவங்களா கெட்டவங்களான்னு நம்மளால் பார்த்தெல்லாம் யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகிறதுக்கு தப்பு கிடையாது. உறவுகளும் முக்கியம் இல்லையா? ரொம்ப மேலே இழுத்து போட்டுக்காம ஓரளவுக்கு தூரமாக வச்சு கடைசி வரைக்கும் உறவை வந்து தள்ளி வச்சு பழகும் பொழுது நம்மளுக்கு நிறைய நாட்கள் நீண்ட காலங்கள் அது இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த உறவு. அதனால் அப்படி பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்கள். எதையும் உள்ளே வந்து உங்களோட வெற்றி தோல்வியோ உங்களோட பலகீனத்தையோ உங்களோட எதையுமே தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே யாரையும் விடாதீங்க. அது உங்களுக்கு சரியான வழிவகையை செய்து கொடுக்காது. அவங்களாம் யாரும் நல்லவங்கன்னு எந்த காலத்துலையும் யாருக்கும் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது. எல்லாம் மனுஷங்க தான், அவ்வளோதான் நினச்சிக்கிட்டு போயிடணும். இப்போ புதுசாக உங்கள் பேரில் எல்லாரும் கொஞ்சம் பாசமாக இருக்க மாதிரி வருவாங்க, அன்பாக இருக்க மாதிரி வருவாங்க. உஷாராக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்கிறதுனால உங்ககிட்ட பேசுறதுக்கு வருவாங்க, உங்களோட அன்பு தேவைப்படுறதா வருவாங்க. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஆதாயத்தை வாங்கிட்டு மறுபடியும் உங்களை தேவையில்லாமல் தள்ளி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. முடிந்த வரைக்கும் உங்களை மட்டும் நம்பிட்டு செயல்பட்டுட்டு போங்க. குரு பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா இருக்கார். பண வரவை ஏற்படுத்தி விட்றாருங்க. இது நாள் வரைக்கும் எங்கேருந்தும் பணம் வரல, எல்லாம் ஸ்தம்பிச்சு போச்சு. எந்த செஞ்சாலும் காரியத்தடை, எங்கே போய் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு உதவிக்குன்னு நீங்கள் கேட்டால் கூட ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தால் கூட நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். தோ தரேன், நாளைக்கு தரேன், இதோ ரெடி ஆகிட்டு இருக்கு, இப்படியே சொல்லி உங்களை ஏமாற்றி உங்களை ரொம்ப விரக்தியில் ஏற்படுத்தி விட்டவங்களாம் இதை மாதிரி நிறைய பேருங்க. பணம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறது எவ்வளோ தேவலாம். அவங்களாம் நல்லவங்கன்னு கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறவங்கள கூட சந்தோஷமாக எடுத்துக்கலாம். இந்த இருக்குது தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு உங்களை ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க பாருங்கள். நம்பிக்கை கொடுத்து கொடுத்து உங்களை சாவடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஆட்களை எந்த காலத்துலேயும் நம்பாதீங்க. எல்லாரும் யாருன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், இந்த காலகட்டத்தில் புரிஞ்சிருக்கும். இந்த புரிஞ்சதில் நீங்கள் திருப்பி அவங்களெல்லாம் எந்த விதத்துலையும் சேர்த்துக்காம கொஞ்சம் தள்ளி வச்சிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கினீங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால பண வரவு ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரத்துலேயும் நல்ல லாபம் கிடைக்கும். கவலைப்பட தேவையில்லை. சிந்தனை தெளிவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு எதை எதை செய்தால் எதை செய்யலான்னு தெளிவு கிடைக்கும் போது நிறைய மாற்றம் வருதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையாக தான் இருக்குது. பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டா போதும். பொருளாதார விரயத்தை மட்டும் ஏற்படுத்திக்காமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் வெற்றி. அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. அது செவ்வாய் வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில் வந்து ரொம்ப நாட்கள் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வீண் வாக்குவாதம், இந்த ரத்த பந்த உறவுகளுடன் பிரச்சனை, இதெல்லாம் தவிர்த்துருங்க. அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும் இதெல்லாம், அப்புறம் அதுவே சரியாக போயிடும். அந்த தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது.
அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு நிதானமாக இருங்க. தேவையில்லைன்னா விட்டுடுங்க. இருக்கிறத வச்சுட்டு கொண்டுட்டு போயிட்டே இருங்க. கொஞ்சம் காலம் மாறுச்சுன்னா சரியாயிடும். ஏன்னா விற்க போகிறன்றவங்க நல்ல வேலைக்கு வந்தால் மட்டும் வீங்க, இல்லைன்னா அப்படியே வச்சிட்ருங்க. கொஞ்ச காலத்தில் மாறிடும். அப்புறம் உங்கள் தேவைக்கு விற்றீங்கன்னா சரியாக இருக்குங்க. செவ்வாயால் பெரிய பிரச்சனை இல்லைன்னாலும் நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா செவ்வாயால் எந்த பிரச்சனையுமே ஏற்படாமல் பார்த்துக்கலாம். அதே போல் ரத்த சம்மந்தப்பட்ட நோய், தோல் சம்மந்தப்பட்ட நோய், நரம்பு சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக மருத்துவரை பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. டக்கு டக்குன்னு பார்த்து அதுக்கான வழியை செஞ்சுக்கோங்க, சரியாக போயிடும். அடுத்தது ராகு கேது உங்களுக்கு நல்லா இல்லைங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. பகைவர்கள் தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பகவானால் பகைவரை தடுக்கிறதுக்கும் இருக்குது. அப்போ தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தர் ஒரு ராசி இப்படி பண்ணும்பொழுது, ஒரு கிரகம் இப்படி பண்ணும்பொழுது, ஒரு கிரகம் இப்படி பண்ணுது. அப்போ அதுக்கான பிரச்சனை தீர்வுக்கெல்லாம் அங்கேயே வழி கிடைச்சிருது. இப்போ ராகு கேது சரியில்லாத பொழுது கேதுவால் பகை வளரும். குரு அதை தடுக்கிறார். குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால அதை தடுக்கிறார். அதனால பயப்பட தேவையில்லை. ஏதோ சின்ன சின்னதாக வர வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் சமாதானமாக போயிடுங்க. கொஞ்சம் அரவணைச்சு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. பகையை மட்டும் வளர்த்துக்காமல் இருந்தாலே பெரிய வெற்றி தாங்க நமக்கெல்லாம். அதே போல் உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது குரு பகவானால் ஒன்றும் பண்ண முடியாது. இது இயற்கையாக கேது பகவானால் நடக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. பொறாமையிலே ஏதாவது உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறாமப்பட தான் செய்வாங்க உங்களை பார்த்து. ஏன்னா எவ்வளோ பிரச்சனைன்னு நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் இல்லையா? கும்பராசிக்காரர்களை பார்த்து யார் தான் பொறாமப்பட மாட்டாங்க? எல்லாருமே பொறாமப்படுவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தனியாக நிற்கிறாங்கப்பா, இவங்கெல்லாம் தைரியம்ப்பா அப்படின்ட்டு பொறாமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ தான் நீங்கள் விழுவீங்க, எப்போ அழுவீங்கன்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் அழமாட்டீங்க, வெளியே அழமாட்டீங்க, மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும். இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவானால் அதை மாதிரி பொறாமை, பொச்சரிப்பு, தேவையில்லாத பகை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க, ஜாக்கிரதையாக பழகுங்க, அதான் நல்லது. ராகுவால் உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கா மாதிரி இருக்கும். பலவீனமாக தெரிவிங்க. அதெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க, சரியாக போயிடும். காலங்கள் மாறும் பொழுது நமக்கு எல்லாமே சரியாயிடும். எதிரிகள் மட்டும் உருவாகாமல் இருந்தாலே போதுங்க. எதிரிகளால் தான் நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. அது எதிரின்னு தெரிஞ்சிட்டா கூட அவங்க முன்னாடி ஜாக்கிரதையாக இருக்கலாம். கூடவே இருந்து இல்லை நிறைய இடத்துல நம்மளை வந்து போட்டு தள்ளிடுறாங்க. குழி பறிக்கிற ஆட்கள் கூட முடிந்த வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களோட சாமர்த்தியம். ஓரளவுக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தான் தருது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லைனாலும் அதை நீங்கள் கையாளும் விதத்தில் கையாளுங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது எந்த கிரகத்தாலையும் எந்த தீங்கும் நடக்காதுங்க. முடிந்த வரைக்கும் இறைவனை நம்புங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, முருகர் வழிபாடு செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையில் மாற்றம் வேணும்னா இந்த இறைவனை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. நிறைய மாறுதல் கிடைக்கும். வருங்காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது. நீங்கள் கையாளும் விதத்தில் கையாண்டா மட்டும் போதுங்க. எந்த பிரச்சனையும் எப்படி அணுகணும், எதை மாதிரி நம்ம செய்யணும்னு மட்டும் முயற்சி பண்ணி அதற்கு தகுந்தாற் போல செய்யுங்க. வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. நல்ல காலமாக இருப்பீங்க. கவலைப்படாமல் இருக்கலாம்.